வாழ்க்கையில் நாம் அடிக்கடி கவனிக்காத எளிமையான விஷயங்கள் கூட நமது ஆழ்ந்த ரகசியங்களின் திறவுகோலை கொண்டிருக்கக்கூடும் என்பதை நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இன்று வெளியிலிருந்து சாதாரணமாக தோன்றும் ஒரு ரகசியத்திற்கு நான் உங்களை அழைத்துச் செல்ல விரும்புகிறேன். ஆனால் அதன் அதிர்வுகள் நம் ஆன்மாவை அடைகின்றன. உங்கள் தலையணையின் கீழ் ஒரு சில பூண்டு பற்களை வைப்பது அடுத்த 3 நாட்களுக்குள் உங்கள் மனதையும் உங்கள் சிந்தனையையும் உங்கள் வாழ்க்கையின் திசையையும் கூட மாற்றும் அளவுக்கு ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நம்புவீர்களா? ஆம், இந்த 72 மணி நேர ரகசியத்தை கேட்டவுடன் நீங்கள் அதை மூடநம்பிக்கை என்று நினைக்கலாம். ஆனால் நீங்கள் ஆழமாக ஆராயும்போது பிரபஞ்சம் எல்லாவற்றிலும் ஒரு சக்தியை மறைத்து வைத்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். மேலும் இந்த ஆற்றல் நம்மை இணைக்கிறது. நம் உடல், நம் மனம் மற்றும் நம் ஆன்மா. உங்கள் சமையலறையில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் பூண்டை பார்க்கலாம். சிலர் அதை ஒரு மருந்தாக கருதுகிறார்கள், சிலர் அதை ஒரு மசாலாவாக பயன்படுத்துகிறார்கள், சிலர் அதன் வலுவான வாசனையால் அதிலிருந்து வெட்கப்படுகிறார்கள். ஆனால் இந்தியாவின் பண்டைய பாரம்பரியமற்ற முனிவர்கள் பூண்டை உணவின் ஒரு பகுதியாக மட்டுமல்லாமல் ஆற்றல் மூலமாகவும் கருதினர் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆயுர்வேதத்தில் இது ஒரு சிறந்த மருந்து என்று அழைக்கப்படுகிறது. அதன் சக்தி உடலை நோய்களிலிருந்து பாதுகாப்பதில் மட்டுமல்ல, நம்மைச் சுற்றியுள்ள கண்ணுக்கு தெரியாத சக்திகளை பாதிப்பதிலும் உள்ளது. தலையணையின் கீழ் வைக்கப்படும்போது அது எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும் ஒரு நுட்பமான கவசத்தை உருவாக்குகிறது. இப்போது இது எப்படி சாத்தியம் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அதிர்வு உள்ளது. ஒவ்வொரு இசை நாடும் வெவ்வேறு அலையை உருவாக்குவது போல ஒவ்வொரு பல் பூண்டும் அதன் சொந்த சக்தியை வெளியிடுகிறது. நாம் அதை நம் தலையணையின் கீழ் வைக்கும்போது இந்த நுட்பமான அதிர்வு இரவு முழுவதும் நம் மனதுக்கும் இதயத்திற்கும் அருகில் தொடர்ந்து இயங்குகிறது. இரவு என்பது மனம் மிகவும் அமைதியான நேரம். உடல் ஓய்வில் உள்ளது. மேலும் ஆன்மா அண்ட ஆற்றலுடன் இணைக்க முயற்சிக்கிறது. இந்த நேரத்தில் பூண்டின் ஆற்றல் ஒரு கண்ணுக்கு தெரியாத சிகிச்சையைப் போல நமது ஆழ்மனதை குணப்படுத்துகிறது. பரமஹம்ச யோகானந்தர் தனது புகழ்பெற்ற புத்தகமான ஒரு யோகியின் சுயசரிதையில் ஒரு மனிதன் வெறும் உடலல்ல என்று எழுதினார். அவர் ஒரு ஆற்றல் ஓட்டம். இந்த ஆற்றல் எண்ணங்கள் மற்றும் பொருள்கள் மூலம் மாறிக்கொண்டே இருக்கிறது. பூண்டு போன்ற ஒரு எளிய பொருள் உங்கள் எண்ணங்களை பாதிக்குமா என்று கற்பனை செய்து பாருங்கள். இந்த சக்தியை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்த முடியும்? ஒருவேளை அது உங்களுக்கு நன்றாக தூங்க உதவும். ஒருவேளை அது உங்கள் பயத்தையும் பதட்டத்தையும் குறைக்கும். ஒருவேளை அது உங்கள் வாழ்க்கையில் தெளிவையும் நம்பிக்கையையும் கொண்டு வரும். இது வெறும் மன விளையாட்டா அல்லது உண்மையிலேயே ஏதாவது சக்தி இருக்கிறதா என்று நீங்கள் யோசிக்கலாம்.
இங்கே ஒரு ரகசியம். பிரபஞ்சத்தில் எதுவும் பயனற்றதல்ல. எல்லாவற்றிற்கும் ஒரு நோக்கம் உண்டு.
பூண்டின் வாசனை பல கலாச்சாரங்களால் தீய சக்திகளையும் எதிர்மறை சக்திகளையும் விரட்ட பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எகிப்திய நாகரிகத்தில் இது ஒரு தெய்வீக தாவரமாக கருதப்பட்டது. வீரர்கள் போருக்கு செல்வதற்கு முன்பு தங்கள் சக்தியை அதிகரிக்க பூண்டை சாப்பிடுவார்கள். பூண்டு வாதம், பித்தம் மற்றும் கபத்தை சமன் செய்கிறது என்று ஆயுர்வேதம் கூறுகிறது. இதன் பொருள், அது உடலை மட்டுமல்ல, ஆற்றல் அமைப்பையும் சமநிலைப்படுத்துகிறது. இப்போது நான் உங்களிடம் கேட்கிறேன், நீங்கள் அதை ஒரு நாளைக்கு 72 மணி நேரம் உங்கள் தலையணையின் கீழ் வைத்து புதிதாக ஒன்றை அனுபவித்தால் அது உங்களுக்கு ஒரு சிறிய பரிசோதனையாக இருக்காதா? இது சில சிக்கலான ஆன்மீக பயிற்சியைப் போல கடினமல்ல. இது ஒரு எளிய பரிசோதனை. ஆனால் இந்த எளிமை ஒரு ஆழமான ரகசியத்தை வைத்திருக்கிறது. எளிய பொருட்கள் பெரும்பாலும் மிகப்பெரிய அற்புதங்களைச் செய்வதற்கு இதுவே காரணம். இரவில் தூங்கச் செல்வதையும் உங்கள் தலையணையின் கீழ் பூண்டு உங்கள் மூச்சால் ஒரு நுட்பமான நறுமணத்தை வெளியிடுவதையும் கற்பனை செய்து பாருங்கள். இந்த நறுமணம் உங்கள் உடலை அமைதிப்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களைச் சுற்றியுள்ள காற்றையும் சுத்திகரிக்கிறது. அறிவியல் ரீதியாக பூண்டில் சல்ஃபர் சேர்மங்கள் உள்ளன. அவை காற்றிலுள்ள பாக்டீரியாக்கள் மற்றும் நச்சுக்களை குறைக்கின்றன. அதாவது அது ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, உடல் ரீதியாகவும் உங்கள் பாதுகாவலராக மாறுகிறது. ஆனால் உண்மையான விளையாட்டு இங்கேதான். உடலும் மனமும் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் இருக்கும்போதுதான் ஆன்மா அதன் ஆழத்தை ஆராயத் தொடங்குகிறது. இரவில் நீங்கள் பயமாக உணரும் போது, நீங்கள் அமைதியற்றவராக இருக்கும்போது, தூக்கம் துண்டு துண்டாக மாறுவதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? ஆனால் நீங்கள் அமைதியான மனதுடன் தூங்கினால் தூக்கம் ஆழமாகி கனவுகள் அர்த்தமுள்ளதாக மாறும். இங்குதான் பூண்டின் நுட்பமான ஆற்றல் செயல்படுகிறது. இது உங்கள் ஆழ்மனதை அமைதிப்படுத்துகிறது. பூண்டை வைத்திருப்பது அவர்களின் விசித்திரமான கனவுகளை நீக்குகிறது என்று பலர் கூறுகிறார்கள். மற்றவர்கள் அவை தெளிவை பெறுகின்றன என்று கூறுகிறார்கள். இது எல்லாம் உங்கள் ஆழ்மனதை சுத்திகரிப்பது பற்றியது. இந்த எளிய பரிசோதனை உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கக்கூடும் என்று நான் உங்களிடம் சொன்னால் என்ன செய்வது? இந்த சிறிய படி உங்கள் ஆன்மாவிற்கு ஒரு புதிய திசையை கொடுக்க முடிந்தால் என்ன செய்வது? வெறும் 3 நாட்கள், வெறும் 72 மணி நேரம் உங்களுக்குள் ஏதாவது மாறும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இந்த மாற்றம் வெளிப்புற கண்ணுக்கு உடனடியாக தெரியாமல் போகலாம். ஆனால் உங்கள் ஆன்மா அதை உணரும். எனவே இந்த ரகசியத்தை முயற்சிக்க நீங்கள் தயாரா? ஒரு எளிய கிராம்பு உங்கள் வாழ்க்கையின் வேரை அடைய முடியும் என்பதை காண நீங்கள் தயாரா? நினைவில் கொள்ளுங்கள், இது பூண்டு மற்றும் தலையணைகளை பற்றியது மட்டுமல்ல, இது எல்லாவற்றிலும் மறைந்திருக்கும் சக்தியை பற்றியது. இந்த சக்தியை நீங்கள் அடையாளம் காணும் போதுதான் வாழ்க்கையின் ஆழமான மர்மங்களை நோக்கி நீங்கள் நகர முடியும். இப்போது
இந்த 72 மணி நேரம் மந்திரம் உண்மையில் எவ்வாறு செயல்படுகிறது, அது உங்கள் வாழ்க்கையின் போக்கை எவ்வாறு மாற்றும் என்பதை ஆழமாக ஆராய்வோம்.
எனவே 72 மணி நேரம் மந்திரம் என்று மக்கள் அழைப்பதன் ரகசியத்தை ஆழமாக ஆராய்வோம். நீங்கள் தொடர்ந்து 3 இரவுகள் உங்கள் தலையணையின் கீழ் பூண்டு பற்களை இடையூறில்லாமல் வைத்திருக்கும்போது அதன் விளைவுகளின் அடுக்குகள் மெதுவாக வெளிப்படத் தொடங்குகின்றன. முதல் இரவிலேயே உங்கள் தூக்கம் ஆழமடைவதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த ஆழ்ந்த தூக்கம் வெறும் ஓய்வு மட்டுமல்ல, ஒரு நுட்பமான பயணம். இந்த பயணம் உங்கள் ஆழ் மனதை தொட்டு குவிந்துள்ள தூசியை படிப்படியாக நீக்குகிறது. மேலும் இது முதல் அதிசயம். தூக்கத்தின் மூலம் உங்களுக்குள் குவிந்துள்ள பதற்றம் மற்றும் பயம் படிப்படியாக உருகுவது. இரண்டாவது இரவில் உங்கள் மனம் முன்பு உங்களை தொந்தரவு செய்த விஷயங்களில் சிக்கிக் கொள்ளவில்லை என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். அந்த பழைய விஷயங்கள், பழைய காயங்கள், பழைய கவலைகள் உங்கள் மனதிலிருந்து மெதுவாக மறைந்து போவது போல் தெரிகிறது. பூண்டின் அதிர்வுகள் உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வட்டத்தை உருவாக்கி உங்கள் ஆழ் மனதிற்கு தேவையான இடத்தை கொடுக்கின்றன. இது இரண்டாவது அதிசயம். யாரோ உங்கள் தோள்களிலிருந்து ஒரு சுமையை உயர்த்தியது போல ஒரு உள்லேசான தன்மை. மூன்றாவது இரவில் மாற்றம் அதன் ஆழத்தை அடையும் தருணம் இது. மூன்றாவது இரவில் பலர் தங்கள் கனவுகளில் தெளிவை அனுபவிக்கிறார்கள். இப்போது நேரம் வந்துவிட்டது என்று ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி அவர்களின் காதுகளில் கிசுகிசுப்பது போல் இருக்கிறது. சிலர் பழைய கேள்விகளுக்கான பதில்களை காண்கிறார்கள், சிலர் புதிய உத்வேகத்தை காண்கிறார்கள். மேலும் பலர் திடீரென்று தங்களுக்குள் நம்பிக்கை மற்றும் அமைதியின் எழுச்சியை உணர்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். இதுதான் 72 மணி நேரத்தின் உண்மையான மந்திரம். பரமஹம்ச யோகானந்தர் நம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் எதையாவது பயன்படுத்தும் போது பிரபஞ்சம் உங்களுக்காக அதன் கதவுகளை திறக்கிறது என்று கூறினார். இதன் பொருள், பூண்டு வெறும் சாக்கு போக்கு, ஒரு கருவி. உண்மையான சக்தி உங்கள் நம்பிக்கையில் உள்ளது, உங்கள் சரணடைதலில் உள்ளது. இந்த சோதனை உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்போதுதான் அந்த மாற்றம் சாத்தியமாகிறது. இது உங்கள் தலையணையின் கீழ் பூண்டை வைப்பது மட்டுமல்ல, வாழ்க்கையில் எளிமையான விஷயங்கள் கூட உங்கள் முன்னேற்றத்திற்கான வழிமுறையாக மாறும் என்பதை இது குறிக்கிறது. அன்றாட விஷயங்களில் பிரபஞ்சத்தின் சக்தியை நீங்கள் பார்க்கத் தொடங்கும்போது வாழ்க்கை எவ்வளவு அற்புதமாக மாறும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் இனி சாப்பிடுவதிலும் ஓடுவதிலும் கவலைப்படுவதிலும் சிக்கிக்கொள்ளும் ஒரு மனிதராக இருக்க மாட்டீர்கள். ஆனால் ஒவ்வொரு நொடியிலும் தெய்வீகத்தை காணும் ஒரு தேடுபவராக மாறுவீர்கள். இதுதான் உண்மையான நோக்கம். வாழ்க்கையின் சாதாரணத்தில் மறைந்திருக்கும் அசாதாரண உண்மையை அங்கீகரிப்பது.
இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த பயிற்சி உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றும்? முதலாவதாக, இது உங்களுக்குள் இருக்கும் எதிர்மறை சக்தியின் சங்கிலிகளை உடைக்கிறது.
இரவில் பயப்படுவதாகவும் கனவுகள் வருவதாகவும் அல்லது அமைதியற்றதாகவும் அடிக்கடி கூறுபவர்களுக்கு இந்த பயிற்சி ஒரு நுட்பமான பாதுகாப்பாக செயல்படுகிறது. இந்த பயம் வெளியிலிருந்து வருவது மட்டுமல்லாமல் நமது ஆழ் மனதிலிருந்தும் எழுகிறது. மனம் பாதுகாப்பாக உணரும்போது ஆன்மா விடுதலை பெற்று உயரும். இரண்டாவதாக, இந்த பயிற்சி உங்களுக்குள் தெளிவையும் கவனத்தையும் தருகிறது. மனம் சோர்வாக இருக்கும்போது, தூக்கம் முழுமையடையாத போது எண்ணங்களும் குழப்பமாக இருப்பதை நீங்கள் கவனித்திருக்க வேண்டும். ஆனால் தூக்கம் ஆழமடைந்து மனம் அமைதியாகும்போது வாழ்க்கையின் சிக்கல்கள் திடீரென்று எளிதாக தோன்றும். பூண்டின் இந்த நுட்பமான அதிர்வு உங்கள் தூக்கத்தை ஆழமாக்குகிறது. காலையில் எழுந்ததும் உங்கள் மனதை தெளிவாகவும் புத்துணர்ச்சியுடனும் விட்டுவிடுகிறது. மூன்றாவதாக, இந்த பயிற்சி உங்கள் தன்னம்பிக்கையை எழுப்புகிறது. எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். உண்மையில் ஆன்மா பாதுகாப்பாக உணரும்போது, பதட்டத்திலிருந்து விடுபடும்போது உள்ளிருந்து ஒரு புதிய சக்தி பிறக்கிறது. இந்த சக்தி சிறிய முடிவுகளை கூட எடுக்க உங்களுக்கு தைரியத்தை தருகிறது. வாழ்க்கையின் சவால்களை விட்டு ஓடுவதற்கு பதிலாக அவற்றை எதிர்கொள்ளும் வலிமையை இது உங்களுக்கு அளிக்கிறது. மேலும் இந்த நம்பிக்கை படிப்படியாக உங்கள் முழு வாழ்க்கையையும் மாற்றுகிறது. இப்போது நான் உங்களிடம் கேட்கிறேன், ஒரு சிறிய பரிசோதனை உங்கள் முழு வாழ்க்கை பயணத்தின் போக்கையும் மாற்ற முடியுமா? பதில் ஆம். ஏனென்றால் வாழ்க்கையில் ஒவ்வொரு பெரிய மாற்றமும் ஒரு சிறிய படியுடன் தொடங்குகிறது. ஒரு விதையிலிருந்து ஒரு மரம் வளர்வது போல ஒரு எளிய பரிசோதனை உள் ஆன்மாவை எழுப்ப முடியும். உலகெங்கும் உள்ள மக்கள் பூண்டை உணவாகவோ அல்லது மருந்தாகவோ மட்டுமல்லாமல் ஆற்றல் மூலமாகவும் பார்க்க இதுவே காரணமாக இருக்கலாம். கிரேக்கத்தில் தீய கண்ணை படுக்க வீடுகளில் இது தொங்கவிடப்பட்டது. சீனாவில் இது வீட்டிலிருந்து எதிர்மறையை வெளியேற்றுவதாக நம்பப்படுகிறது. மேலும் இந்தியாவில் இது பல நூற்றாண்டுகளாக ஆற்றலை சமநிலைப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. இவை அனைத்தும் வெறும் தற்செயலானதா அல்லது அதில் உண்மையில் ஏதாவது ரகசியம் மறைந்திருக்கிறதா? இப்போது இந்த 72 மணி நேர பரிசோதனை வெறும் ஆரம்பம் என்று கருதுங்கள். பிரபஞ்சம் மெதுவாக உங்களுக்குச் சொல்வது போல் இருக்கிறது. பாருங்கள், சக்தி உங்களைச் சுற்றியே இருக்கிறது, அதை அடையாளம் காணுங்கள். நீங்கள் பக்தியுடன் இந்த சிறிய பரிசோதனையை ஏற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பல கதவுகள் திறக்கும். இது உங்கள் ஆன்மீக பயணத்தின் தொடக்கமாகும். இப்போது இறுதி ஆழமான பகுதிக்குள் நுழைவோம். இந்த எளிய பரிசோதனை நம் ஆன்மாவின் பயணத்துடன் எவ்வாறு உண்மையிலேயே இணைகிறது என்பதை புரிந்து கொள்ள முயற்சிப்போம்.
3 நாட்களுக்கு உங்கள் தலையணையின் கீழ் பூண்டை வைக்கும்போது நீங்கள் உங்கள் தூக்கத்தை ஆழப்படுத்தவில்லை, உங்கள் உடலை அமைதிப்படுத்தவில்லை, நீங்கள் ஒரு கதவை திறந்து விட்டீர்கள். இது நாம் அடிக்கடி மறந்துவிடும் உள் உலகத்திற்கான கதவு. நமது பழைய சம்ஸ்காரங்கள், நமது நிறைவேறாத ஆசைகள் மற்றும் நமது ஆழ்மனதின் சுமைகள் மறைந்திருக்கும் உலகம். மேலும் இந்த சுமை படிப்படியாக குறையத் தொடங்கும் போது
ஆன்மா விடுவிக்கப்பட்டு அதன் உண்மையான இயல்பை நோக்கி நகரத் தொடங்குகிறது. இதுதான் உண்மையான மந்திரம். வெறும் 72 மணி நேரத்தில் உள்ளுக்குள் ஒரு பரபரப்பு உருவாகிறது. ஒரு நபர் தனக்குள் இருக்கும் இருளை உணர்ந்து அதை ஒளியாக மாற்றும்போதுதான் சுதந்திரமாகிறார் என்று பரமஹம்ச யோகானந்தர் கூறினார். பூண்டு உப்பு அதிர்வு இதைத்தான் செய்கிறது. இது படிப்படியாக உள்ளிருளை ஒளியாக மாற்றுகிறது. இந்த ஒளியில் நீங்கள் உங்கள் உண்மையான இயல்பை காண்கிறீர்கள். நீங்கள் வெறும் உடலும் மனமும் அல்ல, நீங்கள் தூய உணர்வு. இதை நீங்கள் அனுபவிக்கத் தொடங்கும்போது வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு சிரமமும் சிறியதாக தெரிகிறது. இப்போது கற்பனை செய்து பாருங்கள். இந்த பயிற்சியிலிருந்து பெறப்பட்ட அமைதியை உங்கள் வாழ்க்கையில் இணைத்துக் கொள்ளும்போது உங்கள் நடத்தையும் மாறும். நீங்கள் இனி அவ்வளவு எளிதில் கோபப்பட மாட்டீர்கள் என்பதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் இனி சிறிய விஷயங்களில் சிக்கிக்கொள்ள மாட்டீர்கள். உங்கள் சிந்தனை ஆழமடையும். படிப்படியாக உங்களுக்குள்ளிருந்து ஒரு புதிய ஆற்றல் வெளிப்படும். இந்த ஆற்றல் உங்கள் உறவுகளிலும் உங்கள் வேலையிலும் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் பிரதிபலிக்கும். இந்த மாற்றம் எப்படி ஏற்பட்டது என்று மக்கள் உங்களிடம் கேட்பார்கள். பின்னர் நீங்கள் புன்னகைத்து, நீங்கள் ஒரு எளிய பயிற்சியுடன் தொடங்கினீர்கள், ஆனால் அது உங்களுக்குள் ஆழமான கதவுகளை திறந்தது என்று சொல்ல முடியும். இங்கே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வது முக்கியம். பூண்டு ஒரு ஊடகம் மட்டுமே. நீங்கள் உங்கள் நனவை எழுப்பும்போது உண்மையான அதிசயம் நிகழ்கிறது. நீங்கள் பரிசோதனையை வெறும் விளையாட்டாக அணுகினால் எந்த விளைவையும் நீங்கள் காண முடியாது. ஆனால் நீங்கள் அதை பக்தியுடனும் திறந்த மனதுடனும் அணுகினால் இந்த எளிய விஷயம் உங்களை எவ்வளவு ஆழமாக மாற்றும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். இது ஆன்மீகத்தின் விதி. வெளிப்புற வழிமுறைகள் உள்நம்பிக்கையுடன் இணைந்தால் மட்டுமே செயல்படும். இப்போது நான் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். இந்த சிறிய பரிசோதனை உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடமாக மாறினால் என்ன செய்வது? பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு சிறிய விஷயமும் உங்களை வழிநடத்த வைக்கப்பட்டுள்ளது என்பதை அது உங்களுக்கு உணர்த்தினால் என்ன செய்வது? ஒரு பூண்டு பல் உங்களுக்குள் ஒளியை எழுப்ப முடியுமா என்று கற்பனை செய்து பாருங்கள். உங்களை சுற்றியுள்ள இன்னும் எத்தனை விஷயங்கள் உங்கள் விழிப்புணர்வுக்காக காத்திருக்கின்றன. இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். சாதாரணத்தில் அசாதாரணத்தை காண்பது. இங்குதான் உங்கள் வாழ்க்கை ஒரு ஆன்மீக பயணமாக மாறுகிறது. நீங்கள் இனி வெளிப்புற வெற்றியை துரத்துவதில்லை, மாறாக நீங்கள் உள்ளுக்குள் ஆழங்களை தேடுபவராக மாறுகிறீர்கள். இங்குதான் ஆன்மா அதன் உண்மையான பரப்பை காண்கிறது.
இப்போது இந்த வீடியோவின் முடிவில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், அதை கேட்டுவிட்டு விடாதீர்கள். 3 நாட்களுக்கு மட்டும் முயற்சி செய்யுங்கள், வெறும் 72 மணி நேரம். பின்னர் உங்கள் அனுபவத்தை கவனியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல வருடங்களாக நீங்கள் காத்திருந்த மாற்றம் தொடங்கலாம். இந்த அறிவு உங்கள் இதயத்தை தொட்டால், இந்த வார்த்தைகளில் சிறிது உண்மை இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால், இந்த சேனலில் சேருங்கள். இது வெறும் சேனல் அல்ல, இது ஒரு ஆன்மீக பயிற்சி. வாழ்க்கை, மரணம் மற்றும் ஆன்மாவின் ஆழமான மர்மங்களினுள்ளான ஒரு பயணம். நீங்கள் சேரும்போது நீங்கள் தனியாக இருக்க மாட்டீர்கள், ஆனால் இந்த பாதையை தேடும் ஆயிரக்கணக்கான தேடுபவர்களுடன் நடப்பீர்கள். எனவே இந்த அறிவை மேலும் பரப்புவோம். சேனலை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆனால் நான் சொன்னதால் மட்டுமல்ல, உங்கள் இதயம் ஆம் என்று சொன்னதால் அது உண்மைதான். அடுத்த முறை நீங்கள் தூங்கச் செல்லும்போது உங்கள் தலையணைக்கு கீழ் வைக்கப்படும் ஒரு சிறிய மூட்டு உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிசயத்தை எழுப்பக்கூடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.